ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு விலகிய ஒரு சொந்தம் நாளையே உன்னை தேடி வர காத்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாகவே இரு. நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் சிலர் தேவையில்லாமல் உன்னிடம் வம்பு வளர்க்க முயல்வார்கள். அதை விழிப்போடு இருந்து நீ தவிர்க்க முயற்சி செய் தங்கமே. உன் கடமைகளை நீ சரியாக செய்து வருகின்றாய். அதை நான் பார்த்து வருகின்றேன். அதற்கான பலன்களை நீ பெற தகுதி பெற்று உள்ளாய். நாளையே உன் மனதை புரிந்து கொண்ட ஒரு நபர், அந்த ஒரு சொந்தம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ பொறுமையாகவும் இப்போதுதான் வாழ்க்கையை எப்படி நடத்தி செல்கிறாய் என்பதை நான் சற்று கவனித்து உன்னித்து பார்த்தேன் தங்கமே. இப்பொழுது உனக்கான நேரம் வந்துவிட்டது. அடி மனதில் பயத்திற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதே. உனக்கான உதவிகள், உனக்கு உதவுபவர்கள் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். நீ அவசரப்பட்டு ஏதோ ஒன்றை அடைவதற்காக ஏதாவது ஒன்று செய்து அதனால் வரும் துன்பத்தில் மாட்டிக்கொள்ளாதே தங்கமே. நாளையே நீ நினைத்த அந்த ஒரு நபர் உன்னை தேடி வரப்போகின்றார். நிச்சயம் அவர்களுக்கு உன்னுடைய அன்பு, காதல், பாசம், நேசம் அனைத்தும் புரிந்துதான் அந்த ஒரு சொந்தம் உன்னை தேடி வர போகின்றது தங்கமே. அவரை நீ மனதார ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். வாழ்க்கை என்பது இரு துருவங்கள். அதில் இன்பமும் துன்பமும் நிறைந்து இருக்கும். இன்பத்தில் சிரிப்பு தெரிகின்றது, துன்பத்தில் கஷ்டம் தெரிகின்றது. ஆனால் இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் மன பக்குவம் என் பிள்ளைக்கு வர வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் ஆசை. என் பிள்ளையான நீயும் அப்படித்தான் இருக்கின்றாய் என்று எனக்கு நன்கு தெரியும் தங்கமே. வாழ்க்கையை அனுபவித்து வாழ். இருப்பதோ ஒரு வாழ்க்கை, அதை உனக்கு பிடித்த மாதிரி வாழ்ந்துவிட்டு போ. இவ்வுலகில் எங்கும் யாருக்கும் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை நான் உன்னிடம் பலமுறை கூறியும் விட்டேன். நாளையே நீ எந்த நபரை ஆழ் மனதில் நினைத்து கொண்டு இருந்தாயோ, இந்த சொந்தம் என்னை தேடி வந்தாலே போதும் என ஏங்கிக் கொண்டு இருந்தாயோ, அப்படிப்பட்ட ஒரு சொந்தம் உன்னை தேடி வரப்போகின்றது.
அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ் தங்கமே. நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.